இதான் பகவான் சொன்னாலும் பகவான் சத்தம் கொடுக்க போறாரு.
மச்சானா ரெண்டு வார்த்தை ஆசையா பேசத்தான் செய்வா.
ஓ, ஆசபாசமா இருக்குன்னு.
ஏன்னா கணவன் பத்தியா ஊராலையா பேச முடியும்.
சரி, அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரனே கூப்பிட முடியும். கூப்பிட சொல்லு, கட்டின கணவனே கூப்பிட சொல்லு.
ஆமா
இல்ல நீங்க என்ன பக்கத்து வீட்டுக்காரன் கூப்பிட்டு பாருங்க, அவ்வளவு யோகம்.
ஆண்டவா, இந்த கைலாச மலை என்னைக்குமே ஆடாது, இன்னைக்கு கிடு கிடு கிடுன்னு ஆடுது, என்ன விவரம்?
ஐயா. ஆமா பார்வதி.
ஏ பார்வதி, இந்த கைலாசம் ஆடுதுன்னு சொன்னா இந்த ஆண்டவனை எண்ணி ஒரு மானிடவன் தவம் இருக்கிறான்.
என்ன? ஐயா ஆண்டவா, அவனு உங்களை நோக்கி தவம் இருக்கிறான் அல்லவா?
என்ன ஆமா,
அவனுக்கு வரங்கள் கொடுத்தால் என்ன குறை வந்துவிடும்?
ஆண்டவா உங்களை நோக்கி தவம் இருக்காம்னு சொன்னான், அவன் தவநிலை பொறுக்காமல் கைலாசமே ஆடுதுன்னு சொன்னா அவன் எப்படிப்பட்டவனா இருப்பான்?
சரி, எப்படிப்பட்டவனா இருப்பான்?
அந்த மானிடவனை நான் இப்போ உடனே பார்க்கணும்
உடனே பார்க்க வேண்டும் என்று சொல்லி பார்வதி.
என்று சொல்லி ஆதிசக்தி பார்வதியானவள் சொன்ன பொழுது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் இப்போ வல்லரக்க ராஜமன்னன் நம்ம கைலாசத்துக்கு அழைக்கணும்.
சரி, சிவபெருமா.
ஏ அப்பா, ஏ நந்தி பகவானே, ஏன்னா ஆண்டவனுக்கு ஏவல் பிள்ளை நந்தி தேவன், உனக்கு ஒரு வேலைப்பா, இந்த பூலோகத்துல இமயகிரி பர்வதத்தில ஒரு மானிடவன் தவம் இருக்கிறான், அவனை நீ தான் போய் அழைச்சிட்டு வரணும்ப்பா.
சரி. ஆமா, நந்தீஸ்வரன் காளமாடு. சுவாமி. சரி, ஆகட்டும். சரி சுவாமி, தாங்கள் உத்தரவுப்படியே காத்து கொண்டிருக்கிறேன்.
என்ன என்ன,
அவனோ மானிட பிறவி, நானோ தெய்வ பிறவி.
நான் தெய்வ பிறவி பறந்து வந்துருவேன்.
இந்த மானிட பிறவியை நான் எப்படி அழைத்து வருவது?
இதா புடிப்பா, இந்த இரண்டு குளிகையை வல்லரக்க வாயில போட்டு ஒதுக்க சொல்லு. அவன் ஒதுக்குனான்னு சொன்னா பழுதை சொல்க்கணும், ஒதுக்காம்னு சொன்னா இரண்டு ரெக்கை வந்து முளைக்கும், அவனை ஈஸியா நீ கைலாசத்துக்கு அழைத்துட்டு வரலாம் என்று சொல்லி இரண்டு குளிகையை குடித்து ஆண்டவன் அனுப்பிய பொழுது ஆண்டவனின் வார்த்தை கேட்டு கைலாசம் தான் கடந்து கட்டுடனே ஏகி வாரார் ஏகி வாரார்.
சரி சரி, ஆமையா. சரி, ஆமோ ஆமையா, ஆமோ ஆமம்மா.
இமயகிரி பருவதத்தில் இமயகிரி பருவதத்தில் வருகிறாரே நந்தி தேவன்.
இமயகிரி பர்வதத்தில், இமயகிரி பர்வதத்தில் ஏ வருகிறானே நந்தி தேவனே.
போர் போர். ஆண்டவன் கிட்டே இரண்டு குளிகைகளையும் வாங்கி கொண்டு
கிட்ட நெருங்கிட்டாரு, கரெக்டா திசைநூலை தாண்டி வந்துட்டாரு.
ஆமா 7 மலை கடந்து இமயகிரி பர்வதத்திலே வந்து பார்க்கிறார்.
சரி,
சுத்தி சுத்தி அரக்கனை தேடுதாரு, காணல.
அரக்கனை காணலியே, ஏ அரக்கா.
ஏன்னு சொன்னா அரக்கன் தவம் இருக்கும் இடத்தை சுத்தி காய்ச்சடித்து மணல் குமித்து ஒரு புற்று வளர்ந்திருக்கியா.
சரி, ஓ 12 வருட காலமாக இருந்த இடத்துல இருந்திருக்கிறான். அவனை சுற்றி காத்தடித்து மணல் குவித்து கரையாம்பூச்சி மேல் படர்ந்திருக்கிறது.
அதனால நந்தி பகவானுக்கு வல்லரக்கன் இருக்கும் இடம் தெரியல.
சரி, எப்படி
உடனே ஒரே பொழப்பம், எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பனோ.
இன்னும் காணலியே அரக்கனை, இன்னும் காணலியே.
இந்த நந்தி பகவான் இப்படி புலம்புற சத்தம் புற்றுக்குள்ள இருக்கும் அரக்கனுக்கு கேட்டுருச்சு.
சரி, ஓ அரக்கன் காதில் இருக்கிறது.
அரக்கன் நினைக்கிறான், நம்ம தவத்துக்கு மனமிறங்கி ஒருவேளை ஆண்டவன் வந்திருப்பாரோ என்று சொல்லி இழுத்து விட்டான் பெருமூச்சு.
என்ன நினைக்கிறான்? சரி,
அப்படியே புற்று கபாலமாக வெடித்தது. வெளியில வந்து பாக்குறா, ரெண்டு மாடு முகம் மாதிரி கொம்போட வந்து நிக்கி. என் அப்பா, என் மாடு இப்படி மாடு போல வந்து என் மணித்தவச கலைக்கலாமா?
யாரு இப்படி காலை போல வந்தியே, நான் காலங்காலம் தவ இருந்ததெல்லாம் வீணா போச்சு.
எரும மாடு மாதிரி வந்து என் தவச நீ கலைக்கலாமான்னு சொல்லி எகத்தனமா பேசுகிறார்.
சரி, ஓ எவ்வளவு தடவை பேசுகிறான்.
அப்ப நந்தி பகவான் பார்த்தாரு, எப்பையா அரக்கா, நான் காளையும் இல்ல மாடும் இல்ல எரும மாடும் இல்லப்பா, ஆண்டவனுக்கு ஏவல் பிள்ளை, என் பெயர் நந்தி தேவன்.
என்ன சொல்லுகிறா? ஐயா கிடையவே கிடையாது. ஓ நந்தி தேவன்.
இந்தா அப்படியே ரெண்டு குளிகை இதை வாய்க்குள்ள போட்டு ஒதுக்கு, முழுங்கிட்டேன்னா பிட்டியில ரெக்க முளைச்சிரும்பா.
ஐயா
இப்படி ரெண்டு குளிகை வல்லரக்கன் கையிலே கொடுத்தவுடன் வல்லரக்கன் வாயிலே போட்டு ஒதுக்குனான்.
சரி.
அழகான ரெண்டு ரெக்க முளைச்சுது. ரெக்க முளைச்ச உடனே அரக்கன் கீழே இருப்பானோ மேல பறப்பானோ பறந்து பறந்து விளையாடுதான்.
எதுக்கு பொண்டாட்டி
திண்ணையில இருந்த தாத்தாவுக்கு திடீர்னு வந்துச்சான் கல்யாணம்.
ரெக்க முளைச்சிருக்கலத்தா?
அற்ப பையனுக்கு வாழ்வு வந்தா அத்தை ராத்திரியிலையும் கொடை பிடிப்பானாம்.
அதுக்கு அர்த்தமே வேற.
என்ன
நம்ம எதுக்கு தான் எதை சொல்லணும்னு அவசியமே இல்லாம போச்சு பத்திலா. இப்ப சொன்னீங்களே மறுக்க சொல்லித்தான், எனக்கு தெரியாது, தமிழ் தெரியாது.
என்னது
நான் அப்பளே எங்க அக்காட்ட சொன்னேன், நான் கன்னடாக்காரன்னு.
என்னத்த
அதான் வந்தாலே வாச்சா ஷோ ஓ மீ. நம்ம லாங்குவேஜே இதுதான்.
அப்படின்னு ஸ்லாங்குவேஜ் உங்களுக்கு.
அப்பப்போ உங்கள்கிட்ட இருந்து ஆட்டை போட்டு வச்சுதான் சாண்ட்விச் எல்லாம் சொல்லுவேன். லாங்குவேஜ் தான் சாண்ட்விச்னு சொல்லிட்டேன்னா சரி சந்தோஷம். அவங்க சரி
அப்போ இரண்டு குளிகை கொடுத்த உடனே அரக்கனுக்கு ரெக்க முளைச்சு மேலே எங்கேயும் பறக்கான்.
சரி.
நந்தி பகவான் பார்த்தாரு, எப்ப அரக்கா என்ன இப்படி மேலே எங்கேயும் பறந்தேன்னு வச்சுக்க, ஆண்டவனை நீ பார்க்க முடியாது, உனக்கு தேவையான வரத்தையும் வாங்க முடியாது.
ஏப்பா ஏ அரக்கா, இப்படி சரி நீ இப்படி பறந்துகிட்டே இருந்தேன்னா ஈசனை பார்க்க முடியாது, இருந்து வரத்தை வாங்க முடியாது.
நான் முன்னால போறேன், நீ என் பின்னாலே வா என்று சொல்லி நந்தி தேவன் முன்னால் வர அரக்கனவன் பின்னால் வர,
சரி வாரண. ஆமம்மா.
நந்தி தேவன் முன்னால் வர அரக்கனவன் பின்னால் வர
எங்கே எங்கே ஏகி வாரார், ஏகி வாரா சுவாமி ஏகி வாரா, ஏற்றதொரு இரு பேர்களும் சுவாமி ஏற்றதொரு இரு பேர்களும்
ஏகி வாரார் இரு பேர்களோ இரு பேர்களோ
ஐயா ஏகி வாராரே. ஓ ஓ இரு பேர்களும் ஒன்று கூடி கைலாசத்திற்கு வந்த பொழுது, எப்பா என் அரக்கா அதோ இருக்காரு பாத்தியா, அவர்தான் பரமசிவன், உனக்கு தேவையான வரத்தை வாங்கிக்கோ என்று சொல்லி நந்தி பகவானுடைய வார்த்தை கேட்டு பார்த்தான் வல்லரக்கராஜ மன்னன் ஆண்டவனுக்கு முன்னால வந்து நின்னு, ஐயா ஆண்டவா பகவானே.
வந்த நேரத்தில் சரி அவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா?
ஆமா
அந்த ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் மேல் ஒரு கண்ணு இந்த வல்லரக்கனுக்கு.
சரி, என்னய்யா?
என்ன காரணம்னு கேளு. அந்த ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் மேல் ஒரு கண்ணும், பக்கத்தில் இருக்கிறாளே அம்மா பார்வதா தேவியும்.
ஆ
அவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா?
ஆமா, என்ன
பச்சை கிளியாட்டம் கோபப்பல உதடோடு இருக்கிறாளே அம்மா பார்வதா தேவி, பக்கத்துல இருக்கிறானே பண்டாரம் பரமசிவம்.
பார்வதி பாம்பையும் போட்டுக்கிட்டு,
ஆமா, சடையும் போட்டுக்கிட்டு யானை தோல்ல உட்காந்துக்கிட்டு அண்டங்காக்கா கையில ஆலம்பழத்தை கொடுத்தது போல இருக்கு.
ஆமா
ஜோடி பொருத்தம்,
ஓ பகவான் பார்வதி சோடியே குறை சொல்லுதான்.
ஜோடி பொருத்தம் அமையல.
அரக்க மனசுல என்ன ஓடுது?
என்ன ஓடுகிறது?
இந்த ஆண்டவன்கிட்ட எப்படியாவது வளைஞ்சு நெளிஞ்சு ஒரு வரத்தை வாங்கி ஆண்டவனை அழிச்சிருவோம்.
சரி,
ஆண்டவனை அழிச்சா கைலாசம் நமக்கு சொந்தம்.
கைலாசம் சொந்தங்கிறதோட பார்வதி நம்மள அத்தானு
பார்வதி என்ன வந்து அத்தான்னு கூப்பிடுவா. மூத்த பிள்ளை பிள்ளையாரு வாரி எடுத்துடலாம், வலது தொடையில வைத்திடலாம்.
கை தட்டு பாருங்க. சரி, நம்மள அப்பான்னு கூப்பிடும்.
இளைய பிள்ளை வேல்முருகனை ஏந்தி எடுத்து இடது தொடையில வைத்திடலாம்.
சரி,
வள்ளியும் தெய்வானை என்ன மாமான்னு கூப்பிடுவாள.
மாமான்னு சொல்லி அங்க இப்படி ஓடி வரான், நான் எதுக்கு தூக்கிட்டு போறாரு.
சண்டால ஏமாறி போக இப்படின்னு சொல்லி கெட்ட கெட்ட எண்ணமெல்லாம் அந்த வல்லரக்கனுக்கு தோணுது.
சரியா போச்சு பாரு. கிட்ட கிட்ட என்னமெல்லாம் தோணுகிறதா?
உடனே ஆண்டவனுக்கு முன்னாலே வந்து நின்று ஆண்டவனை வணங்கி நிற்கிறான்.
ஆமாம்மா. சரி, எப்படி கொடுக்கிறான்?
உடனே ஆண்டவன் பார்த்தார், அரக்கா, என்னை நோக்கி நீ 12 வருஷம் தவம் இருந்த, உன்னோட தவத்துக்கு ஆண்டவனே மெச்சி போயிட்டேன்.
சரி,
உனக்கு என்ன வரம் வேணுமானாலும் கேளு, இந்த ஆண்டவன் தாரேன்.
சந்தோஷம். ஓம் நமச்சிவாயா.
எனக்கு என்ன வரம் வேணும் தெரியுமா ஆண்டவா?
என்ன என்னப்பா?
நான் என்ன வரம் கேட்டாலும் தாரேன்னு ஒரு சத்தியம் பண்ணி தாங்க.
எப்பா சத்தியம் தானே?
என்ன? யார் மேல உனக்கு சத்தியம் வேணும்?
சரி.
உங்க மனைவி பார்வதி மேல ஒரு சத்தியம் வேணும்.
ஓ, பார்வதா தேவி மேல ஒரு சத்தியம்.
சரி அரக்கா, நீ என்ன வரம் கேட்டாலும் தாரேன், உன் மேல ஒரு சத்தியம், என் மேல ஒரு சத்தியம், என் மனைவி பார்வதி மேல ஒரு சத்தியம்.
சரி. ஆமாம்போ. சரி, சத்தியம்.
இனிமே நீ என்ன வர வேணாலும் கேளு.
என்ன கேட்டாலும் தருவோம்.
இந்த அரக்கனுடைய 5 விரலிலே ஆள்காட்டி விரலை எடுத்து
சரி, இதான் ஆள்காட்டி விரல் அப்படின்னு யாருனாலும் கரெக்டா காட்டும்.
கரெக்டா காட்டும்,
இந்த இப்படி கூப்பிட முடியாது, இங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட முடியாது.
எல்லாரும் வந்துருவாங்க.
கம் கம் அப்படின்னு சொல்லி கரெக்டா ஒரு விரல் தான் மட்டும் கூப்பிட முடியும்.
ஆமா, இந்த ஆள்காட்டி விரலை எடுத்து
அதான் ஆள்காட்டி விரல். என்ன தாய் செஞ்சுக்கிட்டே இருக்கான் அந்த நேரத்துல?
மதிக்கவே இல்லை,
கரெக்டா அவ அந்த இடத்துல கிடையாது. இப்போதைக்கு மொபைலுக்குள்ள போயிட்டான்.
கேம் விளையாடுதான்.
அவளை கண்ட்ரோல் பண்ண முடியாது, வேற வழி கிடையாது.
அவளைத்தான் சொல்லுதுன்னு அவளுக்கு தெரியல.
கஷ்டம்.
அது எங்க புரியுது?
சாப்பிடும் போதும் செல்லு, குளிக்கும் போதும் செல்லு. செல்லு இல்லைன்னா வாழ்க்கையில எங்க நிலைமைக்கு ஆகிட்டான்.
சரி, ஸ்கூல்ல தான் பாடம் எடுக்காங்கன்னு பார்த்தா நீங்க அதுக்கு மேல வல்லரக்கன்னு பாடம் எடுக்கீங்க.
ஓ, வல்லரக்கம் படத்தை எடுக்கிறோமா?
ஆமா, அரக்கன் கேட்கிறான், 5 விரலிலே ஆள்காட்டி விரலை எடுத்து என் தலையை 3 தர சுத்தி யார் சரசுல நீட்டினாலும் சரசு சுக்கு சுக்கா நொறுங்கணும்.
சரி, ரைட்டு, சந்தோஷம். சரி, சுத்தி வேற சரசே கிடைக்கலையா?
இப்பேற்பட்ட வரத்தை வல்லரக்கன் கேட்ட பொழுது ஆண்டவன் சிவபெருமான் எப்படி எப்படி வரம் கொடுக்கிறார்?
சரி, எப்படி அம்மா கொடுக்கின்றா?
தந்தேன் தந்தேனடா தந்தேனடா, நீ கேட்ட வரம் உந்தனுக்கு தந்தேனடா,
ஓடே தந்தே தந்தே தந்தே, நீ கேட்ட வரம் வந்தனுக்கு தந்தே.
தந்தேனடா, நீ நான் தந்த வரத்துக்கு தரம் கட்டு நடந்தாயானால்,
தந்த வரத்துக்கு
நான் தந்த வரமே உன்னை தானே கொல்லும் வல்லரக்கா.
தந்த வரமே உன்னை தானே கொள்ளும் வல்லரக்கா.
இந்த ஈசன் தந்த வரத்துக்கு இம்மோசைகள் செய்தாயானால்,
ஈசன் தந்த வரத்துக்கு இம்மூசைகள்
ஈசன் தந்த வரமே உன்னை எரித்து சாம்பலாக்குமடா.
ஈசன் தந்த வரமே உன்னை எரித்து சாம்பலாக்கும்.
நான் கொடுத்தேன் கொடுத்தேனடா கொடுத்தேனடா, நான் கொடுத்தேனடா, நீ கூறு வர உந்தனுக்கு கொடுத்தேனடா, நீ கூறு வர உந்தனுக்கு போட போட
கொடுத்தேனடா, கொடுத்தேனடா.
கொடுத்தேனடா கொடுத்தேனடா,
ஏ ஐயா கொடுத்தேனடா.
நீ கூறுவரா வந்தனுக்கு கொடுத்தேனடா.
எப்பா ஏ அரக்கா, தந்தேன் தந்தேன் வரம் உனக்கு தந்தேன்.
சுவாமி, ஆமோ அமையா.
நான் தந்த வரத்துக்கு தரம் கெட்டு நடந்தேன்னு சொன்னா தந்த வரமே உன்னை தானே கொல்லும் வல்லரக்கா.
சரி. போடு.
வரத்தை கொடுக்கும் போதே சொல்லி கொடுக்கிறாரு.
ஆமா, தந்த வரத்துக்கு தரம் கட்டி நடந்துட்டேன்னு சொன்னா தந்த வரமே தானே கொல்லும்.
ஈசன் தந்த வரத்துக்கு இம்ச செஞ்சேன்னா ஈசன் தந்த வரத்தாலே எரிந்து சாம்பலா போயிருவேன்.
மவனாய் சாம்பலா போயிருவ.
இப்படி என்று சொல்லி ஆண்டவன் வரங்களை கொடுக்க வரத்தை வாங்கி கொண்டு வடக்கு கோட்டை வாசலுக்கு வருகிறான்.
சரி. ஓ, இப்பதான் போகிறாரா?
ஆமா, வரும் பொழுதே வல்லரக்க நினைக்கிறான், ஆண்டவரன் தந்த வரம் உண்மையா பொன்மையான்னு நமக்கு தெரியல, உண்மையா பொய்யான்னு தெரியல.
போகட்டும் போகட்டும். என்ன செய்கிறார்? என்ன நினைக்கிறார்? தெரியவில்லை, தெரியலை.
ஆண்டவனையே பரிசோதிக்க வேணும் என்று ஆண்டவனை எண்ணி விரலை நீட்ட வேணும் என்று சொல்லி,
ஓ, கொடுத்தவரே பரிசோதனை செய்து பார்க்கின்றான். சரி.
ஆமா என்று சொல்லி ஆண்டவனை நோக்கி போகிறான்.
ஆமாமோ.
ஆண்டவனுக்கு பயம்.